உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் விதியாய் கெதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. என் குருநாதருடைய குருவருளாலும் முருகப்பெருமானுடைய திருவருளாலும் உங்கள் எல்லாரும் சந்திக்கிறதுல சந்தோஷம். அடியேன் சிவபிரதீபா. நம்ம ஏற்கனவே கந்தர் அனுபூதி சிந்தனை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆல்மோஸ்ட் 3 பாடல்களுக்கு வந்துட்டோம் இல்லையா? ஒரு காப்பு பாட்டு பார்த்துட்டு அதன் பிறகாக அனுபூதியில் இருக்கக்கூடிய ரெண்டாவது பாடலை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். முதல் பாடலில் என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? தஞ்சம்னு சுவாமியை பிடிச்சுக்கணும், அதுதான் நமக்கு காப்பு செய்யுள். அடுத்தது அனுபூதியில் இருக்கக்கூடிய முதல் பாடல் என்ன சொன்னுச்சு? எல்லாருக்கும் ஞாபகம் வருதா? பாடும் பணியே பணியாய் அருள்வாய். பாடக்கூடிய அந்த பணியை எனக்கு நித்தியமாக கொடு. எப்படி பாடணும்? உன்னை உணர்ந்து பாடணும்னு ரெண்டாவது பாடலில் சுவாமி சொல்லியிருக்கார். அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மூணாவது பாடல். இந்த பாடலை என்ன சொல்ல போறாருன்னு பார்க்கலாமா? இப்போ நம்ம பாடலை பார்த்துருவோம். பாடலை பார்த்துட்டு அதன் பிறகாக ஏற்கனவே 2 வரிக்கான பொருள் நம்ம பார்த்துருக்கோம். மீதம் இருக்கக்கூடிய பொருளை பார்த்துட்டு அது கதையோடு ஒன்றி இருக்கக்கூடிய அதையும் சேர்த்து பார்த்து இன்னைக்கு பார்த்துடலாம். சரியா? பாடலுக்கு போகலாம். அனுபூதியில் இருக்கக்கூடிய மூன்றாவது பாடல் நம்ம எடுத்துக்கலாம். உல்லாச நிராகுல யோக இத சல்லாப விநோதனும் நீ அலையோ எல்லாம் அற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூ பதியே அப்படின்றது தான் நமக்கு இங்கே அருணகிரிநாதர் சுவாமிகள் சொல்லியிருக்கார். ஏற்கனவே 6 வார்த்தைகளுக்கு உள்ள வார்த்தைகள், அந்த வார்த்தைகளுக்கான பொருள் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? முதல்ல இருக்கக்கூடிய 6 வார்த்தைகள் என்ன? உல்லாச, நிராகுல, யோக, இத, சல்லாப, வினோதன் அப்படின்ற 6 வார்த்தைகளுக்கு நம்ம பொருள் பார்த்துருக்கோம். 6 சேத்திரங்களை குறிப்பிடக்கூடியதாக அது இருந்தது. அஞ்சாவதாக இருக்கிறது திருத்தணியை மட்டும் அல்ல, குன்றுதோர் ஆடல் அப்படின்றதை நம்ம பார்த்தோம் இல்லையா? இப்போ அதுக்கப்புறம் அடுத்த வார்த்தை என்ன சொல்லியிருக்கார்? வினோதனும் நீ அலையோ அப்படின்னு சொல்லியிருக்கார். இதுக்கு என்ன பொருள்? இப்படி 6 சேத்திரங்கள், 6 சேத்திரங்கள் நம்ம இப்போதைக்கு நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம 6 சேத்திரங்கள்ங்கிறத பொருள்படுத்திக்கலாம். இப்படி 6 இடங்களையும் 6 விதமாக எனக்கு நீ காட்சி கொடுக்குற, 6 இடத்துலையும் 6 விதமான அனுகிரகத்தை நீ பண்ணிட்டு இருக்க முருகா. ஒவ்வொரு இடத்துலையும் நீ வேற வேற மாதிரி தானே இருக்க. இந்த 6 சேத்திரங்களை மாத்திரம் இல்லை, எத்தனையோ இடங்களை நீ இருக்க. குன்றுதோர் எல்லா குன்றுலையும் நீ தான் இருக்கிற. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விதமாக நீ காட்சி கொடுக்குற, ஒவ்வொரு விதமாக நீ அனுகிரகம் பண்ற. எல்லா இடத்துலையும் நிறைந்து இருக்கக்கூடியவன் நீ அலையோ அப்படின்னா எல்லாமுமாகவும் இருக்கிறது நீதானே முருகப்பெருமானே அப்படின்றத முதல் 2 வரியில நமக்கு அருணகிரிநாதர் சுவாமிகள் சொல்றார். அடுத்த 2 வரி பார்க்கலாமா? எல்லாம் அற என்னை இழந்த நலம் சொல்லாய் அப்படின்னு சொல்லியிருக்கார். இந்த வரிகள் அவருடைய வரலாற்று கதையை நமக்கு ஞாபகப்படுத்துது. ஏற்கனவே எல்லாரும் அதையும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதை பார்க்காதவங்க நம்மளோட பகுதிகளே ஏற்கனவே அது கொடுத்துருக்கோம். அதையும் கேட்டுட்டு அப்புறம் இந்த கேட்டிங்க அப்படின்னா இன்னும் உங்களுக்கு தெளிவாக புரியும். சரியா? இப்போ இது என்ன ஞாபகப்படுத்துகிறார்? என்ன அங்கே உபதேச மந்திரம் கொடுத்துருந்தார்? ஞாபகம் இருக்கா எல்லாருக்கும்? முருகப்பெருமான் அருணகிரிநாதருக்கு என்ன உபதேசம் செய்தார்?
சும்மா இரு, சொற்கள் அற, சொல் அற அப்படின்றது தான் உபதேசமாக சொன்னார் இல்லையா? அப்போ என்ன பொருள் அதுக்கு? எல்லாம் அற்று, ஐம்புலனும் அற்று சும்மா இரு அப்படின்ற ஒரு உபதேச மந்திரம் முருகனுக்கிட்டேருந்து சுவாமிக்கு இங்கே கிடைச்சது. முருகப்பெருமான்கிட்டேருந்து அருணகிரிநாதர் சுவாமிகளுக்கு கிடைச்சது. எந்த சூழ்நிலையில? எல்லாத்தையும் இழந்து, முழுமையாக எல்லாத்தையும் இழந்து, நிர்கதியாக, எனக்குன்னு எதுவும் இல்லை, யாரும் இல்லை, எதுக்காக நான் வாழணும் அப்படின்ற ஒரு கொஷின் மார்க்கோட தன்னைத்தானே அழிச்சுக்கிறதுக்கு ரெடியான அருணகிரிநாதர் சுவாமிகள். சரியா? அப்போ இது எல்லாமே போதும்ப்பா, இந்த உடலும் எனக்கு வேண்டாம் அப்படின்ற சூழ்நிலைக்கு வரும்போது அங்கே முருகப்பெருமான் அவருக்கு அனுகிரகம் பண்ணார். அனுகிரகம் பண்ணி என்ன உபதேசம் செய்தார்? சும்மா இரு, சொல்லற. அந்த உபதேச மந்திரம் கேட்ட பிறகு எல்லாம் அற்று போய், எல்லாம்னா ஐம்புலனும் அற்று எத்துணை வருடங்கள் அவர் சும்மா இருந்தார்? 12 வருடங்கள் அவர் பேசாம இருந்தார். எல்லாம் அற்று போய், பேசாம மாத்திரம் இல்லைங்க, ஐம்புலன்களும் அற்று 12 வருடமும் அவர் பேசாம இருந்தார். 12 வருடத்துக்கு அப்புறமாக மறுபடியும் முருகப்பெருமான் அவருடைய காதில் ஒலிக்கும்படியாக ஒரு அசிரீரியாக குரல் கொடுக்கிறார். வயலூர்ல வந்து என்ன பாரு அப்படின்னு. அப்போ மற்ற எந்த விஷயங்களும் அவருக்கு கேட்கல, ஆனால் முருகன் சொன்னது மட்டும் கேட்டுச்சு. எத்தனை வருஷங்கள் கழிச்சு? 12 வருடங்கள் கழித்து. அப்போ யோசிச்சு பாருங்க, இந்த வார்த்தைக்கு பொருளை யோசிச்சு பாருங்க. எல்லாம் அற என்னை இழந்த நலம் சொல்லாய், எல்லாம் அற்று போகும்படியாக எனக்கு ஒரு உபதேசம் பண்ணியே, அதை நான் என்னன்னு சொல்லுவேன்? ஏன்னா அதை முழுமையாக அவர் அனுபவிச்சிட்டார். அந்த அனுபூதி நிலையை முழுசாக அவர் அனுபவிச்சு பார்த்துட்டார். அது நமக்கு இங்கே பொருள்படுத்துகிறார். எல்லாம் அற, எல்லாம் எதுவுமே இல்லாமல் ஐம்புலன்களும் அற்று போய் சும்மா இருன்னு எனக்கு உபதேசம் பண்ணியே, என்னை இழந்த நலம் சொல்லாய். இப்போ முழுமையாக என்னோட ஐம்புலன்களும் வேலை செய்யலை அப்படின்னா என்ன நானே மறந்து போயிட்டேன். நான் எங்கே இருக்கேன், எப்படி இருக்கேன், என்ன பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு உணவு, உடை, தூக்கம், பசி, தாகம் எதுவுமே இல்லையே, எல்லாம் அற்று போய் இருந்தனே, என்னை இழந்த நலம் சொல்லாய். நான் என்னவாக இருக்கேங்கிறதே நான் மறந்து போன ஒரு நிலையில முருகப்பெருமானை இருந்தனே, அதுதான் பேரானந்த நிலைன்னு எனக்கு இருந்தது. அது முழுமையாக நான் அனுபவிக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை கொடுத்தது முருகா நீதானே அப்படின்னு இங்கே மூன்றாவது வரியில பொருள்படுத்துகிறார். எல்லாம் அற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூ பதியே. அப்படிப்பட்ட முருகப்பெருமானே, நீ எனக்கு மட்டும் அனுகிரகம் பண்ணக்கூடாது சுவாமியா, இங்கே இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு மாத்திரம் நீ அனுகிரகம் பண்ணக்கூடாது சுவாமியான்னு கேட்டா அப்படி மாத்திரம் இல்லை, தேவர்களுக்கும் பதியாக, தேவர்களுக்கும் தலைவனாக இருக்கக்கூடிய சுரபூபதி அப்படின்னா சுரர்கள் அப்படின்னா இங்கே தேவர்கள்ங்கிற பொருள் உண்டு. இங்கே தேவர்களுக்கும் பதியாக தலைவனாக இருக்கக்கூடியவன் நீதானே. அப்ப என்ன அர்த்தம்? அத்துணை லோகங்களுக்கும் முருகா நீதான் தலைமையாக இருக்கிற, தலைவனாக இருக்கிற.
ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் நீ தான் இருக்க, எல்லாருக்குள்ளேயும் இருந்து ஆட்சி செய்பவனாகவும் நீ தான் இருக்கிற. இப்படி எல்லா இடத்துலையும், கோயிலில் மாத்திரம் இல்லை, இத்தனை சேத்திரங்கள்ல இத்தனை விதமாக உன்னை பார்க்கறது மாத்திரம் இல்லை, ஒவ்வொரு பொருளையும் நீ தான் இருக்க. உயிருள்ள பொருளை மட்டும்தான் நீ இருக்கியான்னு கேட்டால் அதுவும் இல்லை, உயிரற்ற பொருளையும் முருகா அதுக்கு ஒரு வடிவம் இருக்குது அப்படின்னா அந்த வடிவம் நீதானே அப்படின்னு நீங்கள் அழகாக பொருள்படுத்துகிறார். இந்த இடத்துல இந்த பாட்டில் ஆற்றுப்படுத்துதல், அப்படி ஆறுதலாக நீ போய் நின்னா முருகன்ட்ட, எப்பா எனக்கான ஆறுதலாக நான் வேற யாரையும் தேடலப்பா, எனக்கு ஆறுதலாக நான் ஒன்றை தான் போய் இருக்க பிடிக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு போய் பிடிச்சிட்டு நின்னா அவன் என்ன பண்ணுவானாமா, நமக்கு அந்த அனுபூதி நிலையை ஆறுதல் படுத்துவது மாத்திரம் அல்ல, எனக்கு அந்த அனுபூதி நிலையும் கொடுக்க வல்லவன் அவனே அப்படின்றத அருணகிரிநாதர் சுவாமிகள் அவருடைய அனுபவத்தை இங்கே நம்மக்கிட்ட பகிர்ந்து கொள்கிறார். எல்லாமே நம்ம உடனே உடனே படித்து தெரிஞ்சுக்கிறேன், அதை முயற்சி செஞ்சு தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா நம்மளோட வயசு நமக்கு பத்தாது. அப்போ இன்னொருத்தருடைய அனுபவத்தை எனக்கு அனுபவமாக, ஏற்கனவே அவங்க சொல்லிட்டு போயிருக்காங்க, நெருப்பை தொடாத சுடும் அப்படின்னா நான் என்ன பண்ணணும், நான் தொட்டு பார்த்து தான் தெரிஞ்சுக்குவேன்னா தொட்டு பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். இல்லை அவங்க சொல்லியிருக்காங்க அதனால நான் தொடமாட்டேன் அப்படின்னா சிறப்பு. அப்போ என்ன அர்த்தம், அவருடைய அனுபவத்தை எனக்கான அனுபவமாக, என்னுடைய முன்னோர்களோ என்னுடைய பெரியவங்களோ எனக்கு என்ன சொல்லியிருக்காங்களோ அந்த சொன்ன விஷயங்களை நான் அப்படியே ஏற்றுக்கிட்டு அதை நான் ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னா அதில் ஒன்றும் தவறு இல்லையே, நமக்கு நல்ல விஷயம் தானே சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அந்த நல்ல விஷயங்களை கண்டிப்பாக நம்மளும் ஃபாலோ பண்ணணும். அதுக்காக தான் எங்கள் சுவாமி சொல்கிறார், எனக்கு அப்படி ஒரு சூழ்நிலையை கொடுத்தான். ஏன்னா ஆறுதல்னு தான் நான் போனேன், எனக்கான ஆறுதலுக்காக தான் நான் போனேன். அந்த ஆறுதல் எனக்கு கிடைச்சது. அந்த ஆறுதல் மாத்திரம் இல்லை, அந்த அனுபூதி நிலையும் சுவாமி எனக்கு கொடுத்தான். கொஞ்சம் நஞ்சமாக அவன் கொடுத்துருக்கிறாரு சுவாமி? அங்கே ஞானம் கொஞ்சமாக கொடுத்துருக்காரா? சித்திகள் கொஞ்சமாக கொடுத்தாரா? என்ன இல்லை அருணகிரிநாதர் சுவாமிகளுக்கு முழுமையாக கொடுத்தாரே, முக்தி வரைக்கும் அவருக்கு கொடுக்கப்பட்டதே. இது அத்துணையும் உனக்கும் கிடைக்கும். இது அவர் மாத்திரமே விதிவிலக்கு இல்லை, அவருக்கு மட்டும்தான் கிடைக்குன்ற விஷயம் இல்லை, இருக்கக்கூடிய மனிதர்களாக பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் இது வாய்க்க பெறும். அதனால அவனை இருக்க பிடிச்சுக்க, உன்னை ஆற்றுப்படுத்துவான், உனக்கு ஆறுதலாக உன் கூடையே கண்டிப்பாக இருப்பான். அந்த நம்பிக்கையோடு அவனை இருக்க பிடிச்சிக்கன்னு அருணகிரிநாதர் சுவாமிகள் இங்கே நிறைவாக கொண்டாந்து நமக்கு நிறைவு பண்ணியிருக்கார். இது எல்லாமே எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இதையோட தொடர்புடையக்கூடிய இன்னொரு கதையும் சேர்த்து தெரிஞ்சுக்கலாமா? ஏற்கனவே இந்த பாடல் பார்க்கும்போதே நான் சொல்லியிருந்தேன், திருமுருகாற்றுப்படையை எழுதின நக்கீரர் பற்றின கதை தான் இந்த பாட்டோட தொடர்புடைய இன்னொரு கதையும் கூட. நம்ம ஒவ்வொரு பாட்டு சொல்லும் போதும் ஒவ்வொரு கதையை சொல்கிறது நீங்கள் அந்த கான்செப்டை ஞாபகப்படுத்திக்கணுங்கிறதுக்காக தான். கான்செப்டை பிடிச்சிக்கிட்டு கதையை பிடிச்சிக்கிட்டு பாட்டை விட்டுறக்கூடாது. சரி, அதில் இருக்கக்கூடிய கருத்துக்களை விட்டுறக்கூடாது. கதை எனக்கு ஞாபகம் இருக்குது, ஆனால் என்ன கருத்துக்கள் சொன்னாங்கன்னு மறந்து போச்சுன்னு இருக்கக்கூடாது. இங்கே ஒற்றுமைப்படுத்திக்கணும், ரெண்டுத்தையும் கம்பாரிசன் பண்ணிக்கணுங்கிறதுக்காக தான் ஒரு கதையும் நான் சேர்த்து சேர்த்து இந்த இடத்துல நான் சொல்கிறேன். சரியா? இப்போ நம்ம நக்கீரர் பற்றி தெரிஞ்சுக்கலாம். திருமுருகாற்றுப்படை அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு அழகான பகுதியை இன்றைக்கும் 12 திருமுறைகள் சொல்கிறோம் இல்லையா, அதில் திருமுருகாற்றுப்படையும் ஒரு ஒன்றாக இருக்குது அப்படின்னா ரொம்ப பெரிய விஷயம் அது. முறையில் இது திருமுருகாற்றுப்படையும் மற்ற எல்லார பற்றியும் இருக்கும்போது கூட சைவத்தின் வழி இருக்கிற இடத்துல முருகனை பற்றியும் இருக்கக்கூடிய ஒரு பகுதினா அது திருமுருகாற்றுப்படை தான். அப்படி ஒரு அழகான பகுதியை நமக்கு கொடுத்துட்டு போனவர் நக்கீரர். நக்கீரர் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒருத்தர். ஆனால் இந்த இடத்துல தொடர்பு இருக்கக்கூடிய அந்த பகுதியை மட்டும் நம்ம இங்கே தெரிஞ்சுக்கலாம். நக்கீரர் சிவபக்தர்னு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ரொம்ப அழகாக சிவபூஜை செய்யக்கூடிய மனிதரும் கூட. நித்தியமாக இப்படி உபதேச மந்திரம் வாங்கிட்டு, குருவின் வழி உபதேச மந்திரம் வாங்கிட்டு நித்தியமாக சிவபூஜை அனுஷ்டானத்தை செய்யக்கூடியவராக இருந்தார். அப்படி அந்த அனுஷ்டானம் பண்ண பிறகுதான், அதாவது அனுஷ்டானம் நான் இங்கே சொல்ல வர்றது சிவபூஜை தான். அப்படி அந்த பூஜையை முடித்த பிறகுதான் அவர் அன்னம் தண்ணி ஆகாரம் எதுவாக இருந்தாலும் எடுத்துக்குவார். இது அவருடைய நித்திய வழக்கமாக இருக்குது. இதில் என்ன யோசிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னா, அவர் எங்கே பயணப்படுறாரோ பயணப்படுற இடத்துல இருந்தால் கூட பக்கத்தில் எங்கே இருந்து செய்வார்? ஒரு ஆற்றங்கரையிலையோ நீரோடை பக்கத்தில் இருந்து செய்யறதுங்கிறது அவருடைய வழக்கமாக இருக்குது. அது ஒரு ஆற்றின் பக்கத்துலேயோ ஒரு குளத்தினுடைய பக்கத்துலேயோ ஒரு ஓடை பக்கத்துலேயோ இப்படி அந்த ஒரு தண்ணீரோட சம்மந்தப்பட்ட ஒரு இடத்துல அவர் பூஜை பண்ணுறது அப்படிங்கிறது அவருக்கான வழக்கமாக இருக்குது. எதனால்? எப்படி சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணணும் இல்லையா, அந்த நீர் எடுக்கக்கூடிய இடம் பக்கத்தில் இருக்குது அப்படின்னா அவருக்கு அந்த பூஜைகள் செய்யறது ரொம்ப சௌகரியமாக இருக்கும். அவர் குளிச்சுட்டு வர்றதுக்கும் அவருக்கு சௌகரியம் இல்லையா? அப்படி ஒரு பழக்கத்தை அவர் வச்சுருந்தார். இன்னொன்று இருக்குங்க, அந்த நீரோடைக்கு பக்கத்தில் எந்த இடத்த பொறுத்து, அது ஆறாக இருக்கட்டும், கடலாக இருக்கட்டும், இல்லை தீர்த்த குளங்களாக இருக்கட்டும், இப்படி எந்த இடத்துல இருந்து நம்ம உபதேசமாக வாங்கின மந்திரத்தை ஜபிக்கிறோமோ அது ஒரு தடவை சொல்லக்கூடிய மந்திரம் 1000 மடங்காக நமக்கு பலனை கொடுக்கும். நீங்கள் ஒரு தடவை பக்கத்தில் இருந்து ஜபம் செய்தீங்க அப்படின்னா அது 1000 முறை சொன்னால் என்ன பலனோ அந்த பலன் கண்டிப்பாக உங்களுக்கு அங்கே ஒரு முறை சொல்லும் போது கிடைக்கும். இது ரொம்ப அழகாக அவர் பயன்படுத்திக்கிட்டார் அவருடைய வாழ்நாளில். இப்படி அழகாக சிவபூஜை செய்து கொண்டே போய்கிட்டே இருக்கிறார். ஒரு நாள் வருது. ஒரு நாள் இதே போல் ஒரு ஆற்றுக்கரை பக்கத்தில் அவர் உட்காந்து அப்படியே சிவபூஜை செய்கிறதுக்கு எல்லாம் ரெடி ஆகிட்டார். எல்லாம் எடுத்து வச்சுட்டு உட்காந்துருக்கார். சிவபூஜை செய்யக்கூடிய நேரம். அந்த நேரம் பார்த்து அவர் உட்காந்துருக்க ஒரு மரத்துக்கு கீழே உட்காந்துருக்கார். அந்த ஓடை பக்கத்தில், அந்த ஆற்றுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு மரத்துக்கு பக்கத்தில் ஒரு அரச மரத்தின் நிழலில் தான் அவர் உட்காந்து அந்த பூஜையை செய்யறதுக்கு ஆரம்பிக்கிறார். அந்த நேரம் பார்த்து மேலேருந்து ஒரு இலை என்ன ஆகுது, வந்து கீழே விடுது. எதனாலேயோ அந்த இலையின் மீது அவருக்கு ஒரு கவனம் வருது. இங்கே நக்கீரருக்கு அந்த இலையை திரும்பி பார்க்குறார். அந்த இலை விழுந்தது எப்படி இருக்குது அப்படின்னா பாதி தண்ணீரிலையும் பாதி கரை மேலேயும் இருக்குது. அந்த இலை விழுந்தது எப்படி இருக்குது, பாதி தண்ணியில் நிற்குது, பாதி கரையில், அதாவது மண் மேலே இருக்குது. மண்ணில் பாதியும் தண்ணியில் பாதியும் இருக்கிற மாதிரியாக அந்த இலை வந்து விழுது. மறுபடியும் அவரோட கவனம் இங்கே சிவபூஜை ஆரம்பிச்சிட்டார். ஆனாலும் ஆரம்பித்த பிறகும் அவருக்கு என்ன ஆகுது, அந்த இலையின் மீது கவனங்கள் திருப்ப திருப்ப அதை கவனிக்கக்கூடிய எதனாலேயோ என்னவோ அந்த கவன சிதறல் அவருக்கு அதையே திருப்பவும் பார்த்துட்டே இருக்கார். டக்குன்னு ஒரு சன நேரத்தில் என்ன ஆகுது அப்படின்னா அங்கே தண்ணீரில் பட்டிருந்துச்சு இல்லையா அந்த பாதி இலை, அது மீனாக மாறுது. அந்த இலையினுடைய பாதி மீனாக மாறி தண்ணிக்குள்ளே போயிடுச்சு. மண்ணில் பாதி இருந்தது இல்லையா, அது பறவையாக மாறி டக்குன்னு மேலே பறந்து போயிடுச்சு. இவருக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. நமக்கு தலைக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு அரச மரம், அந்த அரச மரத்துலேருந்து விழுந்த ஒரு இலை, அந்த இலை இதில் பாதி அதில் பாதின்னு இருந்துச்சு. திடீர்னு ரெண்டு விதமாக மாறுனுச்சு. இதெல்லாம் எப்படி சாத்தியம் நமக்கே தோணுது இல்லையா, எப்படி இதெல்லாம் நடக்க முடியும் அப்படின்னு. ஆனால் அங்கே நடந்தது. இதுதான் அவருக்கும் அங்கே ஆச்சரியம். அதை பார்த்து பிரமிச்சு போறார். என்னமோ நடக்குது, இங்கே என்ன நடக்குது, இது என்ன சூழ்நிலை, எப்படி இதெல்லாம் சாத்தியமாச்சு அப்படின்னு ஒரு நிமிஷம் அவர் யோசிக்கிறார். அப்படி யோசிச்சு அவர் முடிக்கலங்க. ஒரு பெரிய பெண் பூதம் வந்துச்சு, அப்படியே அவரை தூக்கிட்டு போயிடுச்சு. ஏன் தெரியுதா? சிவபூஜை செய்யும்போது கவன சிதறல் இல்லாமல் செய்ய வேண்டும். அந்த கவன குறைபாடு இருந்தால் அந்த கர்க்கி முகினுங்கிற பூதம் என்ன பண்ணுமா, அவங்கள தூக்கிட்டு போயிருமா. இது அந்த கர்க்கி முகிக்கு ஒரு பேக் ஸ்டோரி இருக்குது. கர்க்கி முகி ஒரு மிகப்பெரிய பூதம். அந்த பூதத்தினுடைய பசி வந்து தாங்கவே இல்லை. அதுக்கு எவ்வளோ சாப்பிட்டாலும் என்ன ஆகுதாமா, திருப்ப திருப்ப பசிக்குது. அப்போ என்ன பண்ணுது, அங்கே சுவாமி நமக்கு எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணக்கூடியவர் சிவபெருமான், வேதாளங்களுக்கும் அனுகிரகம் பண்ணக்கூடியவர், கணங்களுக்கும் அனுகிரகம் பண்ணக்கூடியவர்னு பார்க்குறோம் இல்லையா. அப்போ இந்த கர்க்கிமுகி என்ன பண்ணுதாமா, அந்த பூதம் அவர்கிட்ட போயிட்டு எனக்கு நிறைய பசிக்குது, எனக்கு வயிறு நிறைய ஒரு முறை நான் சாப்பிட்டுட்டேன் அப்படின்னா இந்த பசி எனக்கு முழுமையாக போயிடும், அப்படி எனக்கு ஒரு அனுகிரகத்தை பண்ணுங்க, நிறைய நான் சாப்பிடணும், அப்படி சாப்பிடக்கூடிய ஒரு அனுகிரகத்தை எனக்கு பண்ணுங்க சுவாமி அப்படின்னு சொல்லி அங்கே சிவபெருமான்கிட்ட ஒரு கோரிக்கை வைக்குது. அப்போ அங்கே சுவாமி சொல்றார், கீழே பூலோகத்துக்கு போ, இங்கே எத்தனையோ பேர் என்ன பண்ணுறாங்க, சிவ பூஜையில் நிறைய தவறுகள் செய்கிறாங்க. தவறுகள் செய்கிறாங்கன்னா மாற்றி பண்ணுறது இல்லை, இந்த கவன குறைபாடோடு செய்கிறது. சரியா? ஏதோ ஒரு விஷயம் நம்ம செஞ்சிட்டு இருக்கும் போது வேற ஒரு விஷயத்துக்கு டைவெர்ட் ஆகிட்டு திருப்பி வர்றது. இங்கே இப்படி ஜம பண்ணிட்டு இருக்கும் போது பக்கத்தில் ஃபோன் அடிச்சோன்னா என்ன பண்ணுறோம், திரும்பி ஃபோனில் யாருன்னு பார்த்துட்டு திரும்பி ஜமம் பண்ண ஆரம்பிக்கிறோம். இதெல்லாம் செய்யக்கூடாது, சரியா? அப்படி யாராவது செய்தா என்ன பண்ணலாமா, இந்த கர்க்கி முகிக்கு என்ன கொடுத்த ரைட்ஸ் என்ன சுவாமி கொடுத்துருக்கார், யாரெல்லாம் சிவபூஜை செய்யும் பொழுது கவனக்குறைவோடு கவன சிதறலோடு செஞ்சாங்கன்னா அவங்கள தூக்கிட்டு வந்து ஒரு குகைக்குள்ளே வச்சுக்கோ. எத்தனை பேர் வர வரைக்கும் சேர்த்து வச்சுக்கோ, 1000 பேர் வர வரைக்கும். 1000 பேர் இதை மாதிரி யாரெல்லாம் தவறு செய்கிறாங்களோ கவன சிதறலோட, தவறுனா பூஜையில் தவறு இல்லை, கவன சிதறலோட. நீங்கள் செய்கிற பூஜையில் ஒரு ஃபார்மாலிட்டி வரிசையாக ஒரு லைன் நமக்கு கொடுத்துருக்காங்க, இது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு, இது செகண்ட் ஸ்டெப்பு, இது தேர்ட் ஸ்டெப்புன்னு. நீங்கள் மாற்றி அதில் செய்கிறது கூட தவறு இல்லை, ஆனால் கவன சிதறல் இல்லாமல் செய்யணுங்கிறது தான் அங்கே சொல்லப்பட்ட விஷயமாக இருக்குது. இப்படி யாரெல்லாம் ஒரு டைவர்ஷனோடு செய்கிறாங்களோ அவங்களெல்லாம் என்ன பண்ண, தூக்கிட்டு வந்து ஒரு குகையில் வச்சுக்கோ. எப்போ 1000 பேர் வராங்களோ அப்போ முழுமையாக உனக்கான உணவாக அவர்கள் மாற்றப்படுவார்கள் அப்படின்னு சுவாமி அங்கே வரம் கொடுக்குறார். இந்த கர்க்கிமுகி என்ன பண்ணுது, எங்கெல்லாம் யாரெல்லாம் தவறு செய்கிறாங்களோ அவங்களெல்லாம் கலெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணி என்ன பண்ணுச்சு, குகைக்குள்ளே கொண்டு வந்து வைக்க ஆரம்பிச்சுது. எந்த இடத்துல, திருப்பரங்குன்றம். அந்த குகைக்குள்ளே, திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய குகைக்குள்ளே கொண்டு வந்து கொண்டு வந்து சேமிக்க ஆரம்பிச்சது. இப்படி ஒன்று ஒன்று அங்கே வச்சுக்கிட்டே இருக்குது.
எத்தனை பேர் வந்துட்டாங்க? ஏற்கனவே 999 பேர் அங்கே இருக்காங்க. இப்போ கடைசியாக யாரை பிடிச்சது? நக்கீரரை பிடிச்சது. பிடிச்சு கொண்டு போய் என்ன பண்ணிடுச்சு? குகைக்குள்ளே வச்சிருச்சு. இப்போ அதுக்கு திருப்தி ஆயிடுச்சு. அப்போ 1000 பேரை நான் சாப்பிட போகிறேன், இன்னையோட என்னை பசி முழுமையாக நீங்க போகுது அப்படின்ற மிகப்பெரிய சந்தோஷத்தோட, அது பூதமாக இருந்தாலும் என்ன, அதுக்கு குளிச்சு கிழிச்சிட்டு அப்புறமா தான் வந்து சாப்பிடணும் அப்படின்ற ஒரு அழகான ஒரு நல்ல பூதமாக அது இருந்திருக்கு. அதனால என்ன பண்ணுச்சு, பூதமாக இருந்தால் கூட சுவாமிக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா முழுமையாக எனக்கு 1000 பேர் கிடைச்சிட்டாங்க, என்னுடைய முழுமையாக என்னோட விரதம் வந்து முழுமை செய்யப்பட்டது, அதனால நான் சாப்பிட போகிறேன், என்னோட முழு பசியும் தீரப்போகுது, உங்களுக்கு நன்றி சொல்லணும்னு சொல்லிட்டு அது என்ன பண்ணுது, அது போய் குளிச்சுட்டு வந்துட்டு சுவாமிக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு அதன் பிறகு இந்த குகைக்கு வரலாம் அப்படின்னு அந்த பூதம் கிளம்பி போகுது. இப்போ குகைக்குள்ள எத்தனை பேர் இருக்காங்க? 1000 பேர் இருக்காங்க. இப்போ அந்த 999 பேர் இருந்தாங்க இல்லையா, அவங்க எல்லாரும் சேர்ந்து ஒருத்தரை திட்டினாங்க. யாரை? நக்கீரரை திட்ட ஆரம்பிச்சாங்க. ஏன்னா இது இவர் தான் 1000வது நபராக உள்ள வந்து சேர்ந்த மனுஷன். ஏன்பா நீ ஒரு ஆள் சரியா செஞ்சிருந்தா இப்போ நாங்கள் எல்லாரும் பூதத்துக்கு உணவாக இருக்க மாட்டோம். நீ என்ன பண்ணிட்ட, நீ வந்ததுனால தான் இப்போ நாங்கள் எல்லாரும் சாகக்கூடிய அந்த நிலைமை எங்களுக்கு வந்திருக்கு. நாங்கள் சாகிறதுக்கு காரணமே நீ மட்டும்தான் அப்படின்னு என்ன பண்ணிட்டாங்க, அவங்க எல்லாருமே அந்த தவறு செஞ்சு தான் அங்கே வந்திருக்காங்கன்ற யோசனை இல்லை. கடைசியாக வந்தாலும் எல்லாரும் பிடிச்சாச்சு, நீ வந்ததுனால தான் இப்போ எல்லாரும் சாக போகிறோம், இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் அப்படின்னு சொல்லி எல்லாரும் நக்கீரர் அங்கே திட்ட ஆரம்பித்தாங்க. அப்போ யாருக்கு கூப்பிட முடியும்? அவர் யோசிச்சார், மனசளவில் ஒரு நிமிஷம் நிதானம் செஞ்சார். நிதானம் செய்த பிறகு வார்த்தை கூட எனக்கு தடுமாற ஆரம்பிக்குது. அப்படியே நிதானம் செய்யும் போது அவருக்கு ஞாபகம் வந்த ஒரே ஒரு திருமேனி முருகப்பெருமான் தான். ஏன்னா எப்போதுமே ஒரு ஆறுதல் நிலைக்கு, எனக்கு எதுவுமே செய்ய முடியலப்பா, நான் ஏதோ மாட்டி நிற்கிறேன், எனக்கு தலைக்கு மேலே பிரச்சனை நிற்கிது, இந்த பிரச்சனை எப்படி நான் சமாளிக்க போறேன்னு தெரியல அப்படிங்கும் போது யாரை இருக்க பிடிச்சுக்கணும்னு சுவாமி அங்கே நமக்கு சொல்லிக் கொடுக்குறார். நக்கீரர் அங்கே நமக்கு சொல்லிக் கொடுக்குறார், நீ அப்படி எதுவுமே பண்ண முடியல, இப்போ எனக்கு இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி மீள்றதுன்னு எனக்கு தெரியல, கழுத்து அளவு பிரச்சனையில வந்து நிற்கிறேன், கழுத்து நெரிக்கிற அளவுக்கு பிரச்சனையில வந்து நிற்கிறேன், இதுக்கு இருக்கிறதுக்கு இல்லாமே போயிடலாங்கிற அளவுக்கு நான் பிரச்சனையில நிற்கிறேன். இப்படி யாராக இருந்தாலும் உனக்குன்னு ஒரு திருமேனி இருக்கு, அந்த திருமேனியை இறுக்கி பிடிச்சுக்கோ, உனக்கு கண்டிப்பாக அனுகிரகம் பண்ணுங்கிறதுக்கு மிகப்பெரிய உதாரணம் இந்த திருமுருகாற்றுப்படை. அங்கே இருந்த சுவாமி யோசிச்சார், இதுக்கு ஒரே ஆள் நம்மளை ரட்சணம் பண்ணுறதுக்கு வரணும்னா சன நேரத்தில் வரணும் இல்லையா, அதுவும் இருக்குது. நீங்கள் லேட்டாக 10 நிமிஷம் லேட்டாக வந்தால் அங்கே பாதி பேர் அந்த பூதம் சாப்பிட்ரும். அப்போ சன நேரத்தில் வரணும்னா யார் வருவான்னு அங்கே யோசிச்சார். முருகன் மட்டுமே அவருக்கு ஞாபகம் வந்தார். திருமுருகாற்றுப்படையை அங்கிருந்து அவர் தொடங்க ஆரம்பித்தார். அதனால தான் நமக்கு முதல் பகுதியாக திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை பற்றி அவர் அங்கே பாட ஆரம்பிக்கிறார். அதன் பிறகாக ஒவ்வொரு இடமாக அவர் பாடியிருக்கார். ஏன் அங்கேருந்து ஆரம்பித்தார் அப்படின்னா அவர் அங்கே தான் இருக்கிறார். ஏன்னா திருப்பரங்குன்றம் அந்த குகைக்குள்ளே தான் அவர் இருக்கிறார். அதனால அங்கே இருக்கக்கூடிய முருகனை தியானம் செய்ய ஆரம்பித்தார். அவரை பற்றி அங்கே திருமுருகாற்றுப்படை எழுதவும் ஆரம்பிக்கிறார், பாடவும் செய்ய ஆரம்பிக்கிறார். முருகன் வந்தார், அந்த 1000 பேரையும் அப்படியே ரட்சணை பண்ணி தூக்கிட்டு போயிட்டார். எல்லாரையும் மறைச்சிட்டார், அவ்வளோதான். அப்புறம் 1000 பேரையும் தூக்கிட்டு எடுத்துகிட்டு போயிட்டார். எங்கே இருக்காங்கன்னே தெரியாத அளவுக்கு மறைச்சிட்டு போயிட்டார். அந்த கற்கி முகிக்கும் அங்கே அந்த சாப விமோசனம், அங்கே பூதமாக இருந்த அங்கே கற்கி முகிக்கும் அங்கே சுவாமி அனுகிரகம் பண்ணி அதுக்கு சாப விமோசனம் கொடுத்து அடுத்த பிறவிக்காக அதை அனுப்பப்பட்டதாக இந்த வரலாற்று கதை வந்து அங்கே நிறைவாகுது. இப்போ யோசனை பண்ணி பாருங்க, அவ்வளோ பெரிய பிரச்சனை, இன்னும் ஒரு சன நேரத்தில் எல்லாரும் சாக போகிறோம், அதுவும் கொஞ்சம் நஞ்ச பேர் இல்லை, 1000 பேர் ஒரே நேரத்தில் சாகக்கூடிய அந்த விஷயத்த சன நேரத்தில் ஒரு தெய்வம் வந்து காப்பாற்றுது அப்படின்னா நம்மளோட பிரச்சனையெல்லாம் அவனுக்கு ஒன்றுமே இல்லைங்க. ரொம்ப சாதாரணமாக வந்து நம்மளை ரட்சணை பண்ணிட்டு போவான். என்ன ஞாபகம் வச்சுக்கணும் தெரியுதா? அவருக்கு அப்போ ஞாபகம் யார் வந்தா? முருகன் ஞாபகம் வந்தால. இன்னும் ஒரு 10 நிமிஷம் ஆச்சுன்னா நான் இறந்து போயிடுவேன் அப்படின்ற சூழ்நிலையில கூட அவருக்கு ஞாபகம் வந்தது முருகனை தான். எவ்வளோ நம்பிக்கை இருந்திருந்தா முருகனை பற்றி அங்கே பாடியிருப்பார். எப்பா நீ கிளம்பி வா என்னை காப்பாற்றுன்னு எவ்வளோ நம்பிக்கை இருந்திருந்தா கூப்பிட்டுருப்பார். அந்த நம்பிக்கை நமக்குள்ளேயும் வரணும்னு சொல்லக்கூடிய பாடல் தான் இந்த மூன்றாவது பாடல். உன்னை ஆறுதல் படுத்துவான். உன்னை ஆறுதல் படுத்துறது மாத்திரம் இல்லை, உனக்கு ரட்சணை பண்ணுறதுக்கு ஏன் முருகாற்றுப்படை நமக்கு வந்தது? எப்படிப்பட்ட கடினமான சூழ்நிலையும் கண்டிப்பாக அவனுக்கு மாற்றி கொடுப்பான். இருக்க மட்டும் அவனை பிடிச்சிக்கோ நம்பிக்கையோடு. திருப்பவும் சொல்கிறேன், நான் செஞ்சு பார்க்குறேன், நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன், அதெல்லாம் வேலைக்கே ஆகாது. முழுசாக உன்னை நம்புகிறேன்ப்பா, எனக்கு தெரியவே தெரியும் என்ன நடக்கும்னு எனக்கு தெரியாது, ஆனால் உன்னை நான் நம்புகிறேன், நீ என்னை காப்பாற்று அப்படின்னு முழு நம்பிக்கையோடு என்னைக்கு அவன் காலை பிடிச்சிக்கிறீங்களோ உங்களோட விஷயத்தில் மாற்றுறதுக்கு அவனுக்கு சன நேரமே ஆகாது. எல்லாத்தையும் ரொம்ப ஈஸியாக எல்லாத்தையும் கடந்து விட்டு அவன் பாட்டி வந்துகிட்டே இருப்பான். இதுவும் கடந்து போகுன்ற மாதிரி உங்களை அப்படி தூக்கிட்டு போய் அதான விட்டுட்டு அடுத்த வேலையை பார்த்துட்டே இருக்கக்கூடிய ஒரு அழகான தெய்வம், ஒரு அற்புதமான தெய்வம். சொல்லிக்கிட்டே போகலாம். அவனுடைய கருணைக்கு அளவே கிடையாது. ரொம்ப சீக்கிரம் எல்லாரையும் மன்னிக்கக்கூடிய ஒரு பக்குவமும் கண்டிப்பாக அவன்கிட்ட இருக்குது. அதனால தான் நம்ம என்ன தவறுகள் செய்தாலும் சரி பரவாயில்ல என் பிள்ளைங்க தானே அப்படின்னு எப்படி ஒரு தாய் தன்னோட பிள்ளைகள் என்ன தவறு செய்தாலும் என்னவா இருந்தாலும் அவன் நான் பெற்ற பிள்ளை தானே எப்படின்னு அவ சொல்கிறாளோ அதே போல் இங்கே முருகனும் என்ன தவறு செய்தாலும் சரி பரவாயில்ல என் பிள்ளை தானே, அவனை நான் மன்னிச்சு திரும்ப அவன் தவறு செய்யாதபடி அவனை நான் பார்த்துக்கிறேன். எப்போ செய்வார் அதை? அவரை நான் இருக்க பிடிக்கும் போது. இந்த அலற குழந்தைக்கு தான் பால் கிடைக்கும்னு சொல்கிற மாதிரி நம்ம போய் பிடிக்காம சரி நீயா வா பார்த்துக்கிறேன்னு தான் தெய்வம் வந்து நிற்கும். உங்களுக்காக ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக வந்து அங்கே செய்யாது. அப்போ நான் கேட்கணும், எனக்கு இது வேணும்ப்பா, எனக்கு நீ தானே இருக்க அப்படின்னு நம்ம அங்கே கேட்கணும். கேட்கும் போது கண்டிப்பாக அந்த தாய் உள்ளத்தோடு கண்டிப்பாக முருகப்பெருமான் அங்கே வருவான் அப்படிங்கிறது தான் நமக்கு அழகாக இந்த பாடலை சொல்லிட்டு போயிருக்கார். இப்படி சேத்திரங்களை ஒவ்வொன்றும் சொல்லிட்டு போனதுக்கு காரணம், இங்கெல்லாம் போய் பாரு, இந்த இடத்துலலாம் உனக்கான ஆறுதல் கண்டிப்பாக அவனுக்கு கிடைக்கும். இது மாத்திரம் இல்லை, இருக்கக்கூடிய அத்தனை குன்றுகள் மேலே இருக்கக்கூடிய முருகப்பெருமானும் அவனை தான். குன்று எந்த குன்று இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய தெய்வம் யாராக இருக்கும்? முருகனாக தான் இருக்கும். கவலைப்படாத, அங்கே போய் நின்று பாரு, உனக்கு ஆறுதலாக கண்டிப்பாக அவன் வருவான். நீ கண்டிப்பாக தோள் சாயக்கூடிய இடமாக உனக்கு அது இருக்கும். 12 தோளோட அவ்வளோ அழகாக சுவாமி நிற்கிறான், போய் தோள் சாஞ்சு பாரு, உனக்கு ஆறுதல் எப்படி கிடைக்குதுன்னு அப்படின்றத ரொம்ப அழகாக அவர் பொருள்படுத்தி இந்த பாட்டை நமக்கு இங்கே நினைவு பண்ணியிருக்கார். இந்த இடத்துல நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது அவ்வளோ ஒரு கடினமான சூழ்நிலையில் நக்கீரர் எழுதின முருகாற்றுப்படை தான். சரிங்களா? அவ்வளோ ஒரு கடினமான சூழ்நிலையை கூட அவர் ஞாபகப்படுத்துறது முருகப்பெருமானா. நீங்களும் எந்த சூழ்நிலையும் முருகனை மறந்துடக்கூடாது. முழு நம்பிக்கையோட, அசைக்க முடியாத நம்பிக்கையோட, நான் உன்னை பார்த்துக்கிறேன், நீ மட்டும்தான் என்னை காப்பாற்ற போகிற, என்ன வேறு யாரும் ரட்சணை பண்ணுறதுக்கு இங்கே ஆளே இல்லை அப்படின்ற முழு நம்பிக்கையோட அவனுடைய திருவடியை இருக்க பிடிங்க. கண்டிப்பாக எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதுலேருந்து வெளியில் வரதுக்கான வழியை கண்டிப்பாக அவனே அங்கே கொடுப்பான் அப்படின்னு சொல்லி இந்த பாடலை இங்கே நான் நிறைவு பண்ணுறேன். மறுபடியும் அடுத்த ஒரு பாடலில் கண்டிப்பாக சந்திக்கலாம். சிவாய் நம. திருச்சிற்றம்பலம். தொடர்ந்து பயணிப்போம்.